Good morning மக்களே, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா பார்டருக்கு ஒரு 20 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கேன். வந்து தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். 4 மணிக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினேன். டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:30 மணி ஆகுது. ஒரு 2 மணி நேரம் பிரேக் எடுத்தாச்சு. நாக்பூரில் லோடு ஏற்றிக்கிட்டு Chennai க்கு போயிட்டுருக்கோம் மக்களே. போன Video போய் பாருங்கள், அப்படின்னா தான் புரியுமே இந்த லோடு. ஏன்னா வேறு கம்பெனிக்காக எம்டி ஏற்றிக்கிட்டு வந்து வேறு கம்பெனியில் இறக்கி போட்டு அதே கம்பெனியில் லோடு ஏற்றிக்கிட்டு வரேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 நாள் கழிச்சு லோடு ஏற்றிட்டு திரும்ப வந்து Chennai க்கு போயிட்டுருக்கேன். சரி ரைட்டு, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து மகாராஷ்டிரா பார்ட்ரு, தெலுங்கானா பார்டர்லாம் பாஸ் பண்ண வேண்டியது இருக்குது. வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். போக போக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் மக்களே. வண்டி உள்ளே இருக்குது. இது என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி சம்மந்தப்பட்ட பொருள். என்னை இறங்கி கூட பார்த்து என்ன லோடுன்னு பார்க்க கூட விடலை. ஆனால் இது வந்து இந்த டேங்க்கு எல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த பீரங்கி அதுக்கான இது பாருங்கள். ஆனால் டேஞ்சர்னு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டியிருக்காங்க, 4 பக்கமும் இருக்கும். இந்த லோடு மெட்டீரியல் தான், சாரி இந்த லோடு தான், அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னா தெரியாது. பேலட்டில் கொண்டு வந்து ஏற்றினாங்க. ஏன்னா என்னை இறங்கி பார்க்க விட்டால் தானே நான் என்ன லோடுன்னு பார்க்குறதுக்கு. கீழே இறங்கி பார்க்கவே விடலையே. சரி ரைட்டு, வண்டி வேக்கம் ஏறட்டும். அது வரைக்கும் போய்ட்டு ஒரு டீ சாப்பிட்டு வருவோம். டீ பார்த்தீங்களா மக்களே, எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு பீரங்கி அந்த மாரி லோடாக இருந்து ஒன்று கொடுத்தாங்கன்னா கண்ணரை ஓப்பன் பண்ணி போகும்போது இந்த மகாராஷ்டிரா ஆர்டி ஆஃபீஸு, தெலுங்கானா ஆர்டி ஆஃபீஸ்லாம் ஒன்று ஒன்று டொப்பு டொப்புன்னு போட்டு போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்கும். நமக்கு யூஸாக இல்லைன்னா கூட பின்னாடி வர லாரிக்கு வண்டிங்களுக்கு யூஸ் ஆகிட்டும். பார்டரை க்ளோஸ் பண்ணிட்டாட்டா ஒருத்தன் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ காசு தான். கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் கழிச்சு லோடு ஏற்றிட்டு கிளம்புற மக்களே. இன்னையோட மகாராஷ்டிரா வந்து மட்டும் சொல்கிறேன், அங்கே Chennai யிலேருந்து கிளம்புறது சொல்லலை. அந்த அளவுக்கு டைம் ஆகி போச்சு. ஏன்னா இந்நேரம் நான் இந்த கம்பெனிக்கு வந்து எம்டி ஏரிக்கு போட்டு வேற எம்டி ஏற்றிட்டு வேற கம்பெனிக்கு போகிற மாதிரி தான் பிளானு. ஆனால் வந்து கடைசியில் வந்து போய் எப்படி எப்படியோ பேசி இங்கே அந்த கம்பெனியில் லோடு ஏற்ற வச்சாங்க. அதுக்கு தான் கொஞ்சம் ரொம்ப நாள் டிலே ஆகி போச்சு.
மகாராஷ்டிராவில் ரோடு நைட்டு வரும்போது ரொம்ப மோசமாக இருந்தது மக்களே. இன்னும் தெலுங்கானா கிராஸ் பண்ணி அந்தாண்ட போனால் எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா பேட்ச் பேட்ச் பள்ளமாக இருந்தது வரும்போது பார்த்தேன். இப்போ எப்படியும் மழை பெஞ்சு கொஞ்சம் பெருசாகிட்டு இருக்கும். ரோட்டில் பாருங்களேன், மஞ்சள் மஞ்சளாக இருக்குது பார்த்தீங்களா? அது எல்லாமே இந்த செங்கல், நம்ம இந்த ஒரு மாதிரி டிசைன் டிசைனாக செங்கல் மாரி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, ரோடு போடுற மாதிரி. அந்த மாதிரி கல்லை ரோட்டில் போட்டு வச்சுருக்காங்க பள்ளமாக, பள்ளத்தில். அப்போது அந்த செங்கல் இருக்கிற அளவுக்கு ஆழமாக இருக்குது ரோடு. அது போட்டுமே பள்ளமாக தான் இருக்குது. மக்களே, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோவில் இதெல்லாம் எவனா டோல்கேட்டுன்னு சொன்னால் நம்புவானா? இது டோல்கேட்டு மாதிரியே இருக்காது. சென்டரில் பாருங்கள், ஒரே ஒரு பூத்து இருக்கா, அந்த பூத்து மட்டும்தான் வந்து இருக்கும். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான் இருக்கும். ஆனால் நம்ம எவ்வளோ காசு கொடுக்குறோமோ அவ்வளோ காசுக்கு டோக்கன் போட்டு கொடுப்பான். இப்போ தான் வந்து போர்டெல்லாம் வச்சு இது பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதெல்லாம் கிடையாது. இது ஒரு ஃப்ராடு டோல்கேட்டுன்னே சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இன்னும் இப்போயும் இது அது மாதிரி தான் இருக்கும்னு தோணுது, டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா டோல்கேட்டுக்கான எந்த ஒரு இதுவுமே இதில் இருக்காது. ஒரே ஒரு சென்டரில் ஒரு பூத்தை போட்டு காசு வசூல் பண்ணிட்டு இருப்பாங்க. ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. அவ்வளோ பெரிய பள்ளம் பள்ளமாக ரோடை வச்சுன்னுக்கிறீங்களேப்பா. என்னதான் பண்ணுறாங்க ஹைவேலேருந்து என்னன்னு தெரியல. டேக்ஸ் ஒரு பக்கம், டோல்கேட் வசூல் ஒரு பக்கம். இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து கணக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேட்க மாட்டாங்களா? இல்லை காட்டினாலும் எதனா ஒரு கணக்கை காட்டுவாங்களான்னு தெரியல.
Adilabad 27 kilometre, Hyderabad வந்து 332 கிலோமீட்டர் இருக்குது. பார்டர் பக்கமாக வந்தாச்சு, மகாராஷ்டிரா பார்டர் வந்தாச்சு மக்களே. கடல் கொள்ளையர்கள் என்ற மாதிரி இவங்க வந்து சாலை கொள்ளையர். என்ன ஒன்று கொள்ளைக்காரங்க அவங்களா வந்து காசு பிடுங்கிட்டு போவாங்க. இங்கே ஒரு சின்ன மாற்றம், நம்மளா கொண்டு போய் கொடுக்குறோம். பா மக்களே, இது வரைக்கும் நம்ம வந்து மகாராஷ்டிரா பார்டர் வந்து நைட் டைமில் தான் வருவோம். பகலில் பாருங்க காலியாக இருக்குது. இதுவே நைட் டைமில் வந்திருந்தோன்னு வச்சிங்களேன், ஏறி முட்டிக்கிட்டு ஏறி குறுக்கால வந்து நின்றுக்கிட்டு எவ்வளவோ இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ பாருங்க காலியாக இருக்குது. எனக்கே வந்து பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே பகல்லே வரலாம் பழுகுது மானாலும் அப்படின்னு தோணுது. ஆனால் பகலில் வந்தால் தெலுங்கானா ஃபுல்லாக வழியாட்டே இருக்கும். எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, எடை மிஷினை பாருங்க, விண்வெளியில் ஏறுற மாதிரி வச்சுருக்கானுங்க பாருங்க. ஏன்னா ஓவர் ஏற்றிட்டு வந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட் எடை போடக்கூடாதுல்ல, அதுக்காக. வண்டி வெயிட் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமா? 23 சில்லறை. மொத்தமாக 24 டன்னு தான் மக்களே இருக்குது. வெயிட்டு கம்மி தான். சரி, கொள்ளையரிடம் வந்தாச்சு. சில்லறா குத்தாலாம் வாங்க மாட்டான், வெத்தா 500 தான். சரி, போயிட்டு நான் போயிட்டு எங்கள் திருடங்கிட்ட போயிட்டு பேமெண்ட்டு செட்டில் பண்ணிட்டு வரேன். அதுவும் டிஎன் வண்டின்னு பார்த்துட்டாலே போதும், 500 ரூபா கம்மி இல்லாத வாங்காத விடவே மாட்டான். காசு கொடுத்துட்டு சீல் வாங்கியாச்சு. 500 ரூபா மக்களே. நான் பகலில் இந்த சைடு யாருமே காணோம். ஏன்னா வண்டி போகிறது தெரியும்ல, அதனால காசு கொடுத்துட்டு தான் போகிறான்னு ஒன்றும் சொல்ல மாட்டானுவா. இதுவே நைட் டைமில் இருந்ததுன்னா இங்கே வந்து 2 பேர் நின்று இந்த டோக்கனை வாங்கி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் விடுவாங்க. இதில் பாருங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூட்டர்னு, ஒரு எஸ் பெண்டு எல்லாம் வச்சு தான் நம்ம மெயின் ரோடுக்கு போக முடியும். ஏன்னா அதுக்குள்ளே வந்து பிடிச்சிடலாம் பார்த்தீங்களா, அதுக்காக தான். வடக்குலேருந்து வந்த வண்டி எப்படி நிப்பாட்டி வச்சிருக்கான் பாருங்க. எங்கே நிப்பாட்டுறோம் என்ன எனக்குலாம் கூட தெரியாது, அப்படியே நிப்பாட்டிடுறது.
நான் ரைட்டு ஏறினா அந்த கார் அதுக்குள்ளே வாங்கின்னு ஆரம்பிச்சிட்டு என்னப்பா நீங்கள். மகாராஷ்டிரா எண்டு வந்துட்டோம் மக்களே. பாருங்க, விவசாயம் பண்ணியிருக்காங்களா ரெண்டு பக்கமும். இது தெலுங்கானா டச்சில் இருக்கிறதால இந்த இடம்லாம் விவசாயம் இருக்குது. இன்னும் அப்படியே மகாராஷ்டிராக்குள்ளே போனோன்னு பாருங்களேன், விவசாயமே பண்ண மாட்டாங்க. அவ்வளோ இடம் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்காது. இது தெலுங்கானா கொஞ்சம் டச்சில் இருக்கிறதால இது மட்டும் கொஞ்சம் விவசாயம் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்சம் ஹைட்லேருந்து இந்த டாப் வியூ பாருங்க எப்படி இருக்குது. இந்த கிடக்குது பாருங்க காலியாக, இந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா இடமும் மகாராஷ்டிராக்குள்ளே. மகாராஷ்டிரா முடிஞ்சிருச்சு மக்களே, தெலுங்கானா. பாருங்க, மழை பெய்யத்தால ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுது பாருங்களேன். தண்ணி நிறையாவே போகுது. ஓகே, கம்ப்ளீட்டாக தெலுங்கானாக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்க, இதெல்லாம் கோவிட் டைமில் எப்படி இருந்த ஏரியா இப்போ எல்லாம் மாட்டுக்கொட்டா மாரி இருக்கு பாருங்க. மாட்டுக்கொட்டாவே தான் இப்போ. தெலுங்கானா ஸ்டேட்டின் ஃபர்ஸ்ட் டோல்கேட். இதை தாண்டி ஒரு 20 கிலோமீட்டர் போனால் ஆர்டிஓ செக் போஸ்ட். ஒரு சில டோல்கேட் தான் ஸ்கேனர் ஒழுங்காக பண்ணுது. இத்தனை சக்கரத்தில் ஒரு சின்னோண்டு வெயிட்டா, என்ன வெயிட்டாக இருக்கும்னு தெரியல. எய்ச்சர். இது ஃபுல்லாக அந்த தண்ணியில் டீ போட்டு தருவாங்களே, அதான் மக்களே தண்ணி கேனை கவுத்து டீ போடுறது. எவ்வளோ வசூல் பண்ணுறீங்க, அந்த காசெல்லாம் போட்டீங்கன்னா இந்த ரோடை நல்லாவே போடலாமேப்பா நீங்களே. ஐயோ எப்பா, அது அங்கே இருக்குது, நான் போயிட்டு பேமெண்ட் கொடுத்துட்டு வரேன். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்லும் காசும் சேர்த்து கொடுக்கணும். இங்கேயே 500 ரூபா தான். போய் கொடுத்துட்டு வரேன். சீலு வாங்கின்னு வந்துட்டேன். இது எங்கே காட்டுறோம்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. ரெண்டு பார்ட்ரு 500 500, 1000 ரூபாய். ஹேண்டிகேப்டு இருக்கிறவரு ஒரு 10 ரூபா காயின் வச்சிருந்தா அந்த உடல் ஊனமுற்றோர் வந்து இருக்காங்க, அவங்களுக்கு எதுனா கொடுக்கலாம். ஆனால் அந்த குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க மேடம், அதை பார்த்தா தான் எனக்கு கடுப்பாக இருக்கும்.
இந்த மலைப்பகுதியின் பக்கவாட்டில் ஏறப்போகிறோம். இந்த லைனில் பார்த்தீங்கன்னா நிறையா அப் அண்ட் டவுன் வரும் மக்களே. அதாவது தெலுங்கானா உள்ளே வந்துட்டனாலே. ஆனால் அந்த வண்டி பிரேக் டவுனா, ஓ ஃப்ரண்ட்டு will வெடிச்சிருக்கு போல். ஆனால் அதுக்கு அந்த டிவைடர்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ரோடு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் தெலுங்கானாவில் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ தான் ரோடு ரொம்ப பொக்க பொக்கையாக இருக்குது. வேறு பள்ளமாக ரெண்டு பக்கமும் எந்த அளவுக்கு ஆழம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ரோடை. வெயிட்டு கொஞ்சம் கம்மின்றதால கொஞ்சம் நம்ம வண்டி நல்லா ஏறுறாப்புல. ஒரு 30 அந்த மாதிரி ரேஞ்சில் ஏறுது. இல்லைன்னா இது வந்து ஒரு 10 அதுக்குள்ளே தான் ஏறும். இந்த ரோடை எந்த அளவுக்கு ஆழம் பண்ணி கம்மி பண்ணிட்டு வந்திருக்காங்க பாருங்க. அது வரைக்கும் பார்த்தீங்களா, அது வந்து பழைய தார் ரோடோட அடுக்கு. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு குறைச்சிட்டே வந்து இப்போ இந்த ரேஞ்சில் இருக்குது. அது பாருங்க, நல்லா தெரியுது பாருங்க, அது தார் ரோடோட அடுக்கு தான் அது. மேலேருந்து கீழே இறங்குனா ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஆக்சிலேட்டரில் காலே வைக்க தேவையில்ல. அப்போ தான் நம்மளது கொஞ்சம் பிக்கப் ஆச்சேன்னு நினச்சேன். அதுக்குள்ளே பாருங்க, கோ ஸ்லோ டைவர்ஷன் ஒர்க்கிங்.
இவங்களே ரோட்டை பெட்டி பெட்டியாக நோண்டி வச்சுருக்காங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் போடுவாங்களா? வேறு மக்களே, இந்த கல் வந்து போன தடவை வந்து சரிஞ்சது நான் பார்த்தேன். அதாவது ஃபுல்லாக பார்க்கல, ஆனால் ஒரு பாறை சரிஞ்சு வரும்போது பார்த்தேன். அது ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடியே இருக்கும், நைட் டைமில். அதுதான் மலையை ஒட்டி வரும்போது பார்த்து ஜாக்கிரதையாக வரணும். இந்த ரோட்டுக்கு பஞ்சர் ஒர்க்கு எப்போ முடிப்பாங்கன்னு தெரில. அதான் போலீஸுங்க எப்படி போகுதுங்க பாரு. மக்களே, ஒரு பெரிய டவுன் வரப்போகுது. டவுன் இறங்கி ஏற போகிறோம். அந்தாண்ட இந்தாண்ட பார்த்தீங்கன்னா நிலப்பரப்பு சமமாக இருக்க மாதிரி இருக்கா? ஆனால் ரொம்ப தூரம் கீழே இறங்கி ஏறும். கீழே இறங்கி போகிற வண்டியே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸ்லோ ஸ்லோ, ஏன்னா அந்த இடம் வேகம் அதிகம் போகக்கூடாது. அதுதான் எஸ் பெண்ட் பேரிகேடு எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் விட்டோன்னா நம்ம ஆளுங்களும் சரி, இல்லை வடக்குலேருந்து வந்தவங்களும் சரி, எல்லாம் தான் நூற்று தட்டி விட்டுறாங்களே. அப்படியே இறங்கும், 100 120 இறங்கும் வண்டி, கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏறும் போது எல்லாம் 5-10 தான் ஏறும், இறங்குறது தானே மெயின். அதனால தான் இவ்வளோ ஏற்பாடு. இதெல்லாம் வைக்கலைன்னா வடக்குலேருந்து வந்தவன் அப்படின்னு நேராக போவான், சைன்னு ராக்கெட்டு மாரி. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து வழிஞ்சி போகிறதுக்கான வாய்க்கால். ஆல்ரெடி தண்ணி போயிட்டுருக்கு பாருங்க லைட்டாக. இறங்கியாச்சா, இப்போ மேடு ஏறணும்.
இந்த தகரம் என்னமா சவுண்டு போடுது. மழை மேகம் அப்படியே இருக்கு, ஆனால் மழை பெய்யல. ஃபுல்லாக பாருங்க அப்படியே ஃபாரஸ்டாக. இதுதான் நிர்மல் ஃபாரஸ்டில் போயிட்டுருக்க மக்களே. நம்ம வண்டி என்னதான் வெயிட்டு கொஞ்சம் கம்மியாகவே இருந்தாலும் ஒரு மேட்டை கண்டா அப்படியே அடங்கி போயிடுது. இது நானும் Tata மோட்டார்ஸ்லேயும் சொல்லி பார்த்துட்டேன், என் வண்டி பிக்கப் இல்லைங்க, மேட்டை கண்டா அடங்கிடுது அப்படின்றேன். அவங்க ஒரேடியாக சிம்பிளாக வந்து லேப்டாப் போட்டு பார்த்துட்டு எந்த எரரும் காட்டலப்பா அவ்வளோதான்ட்டு போயிடுறாங்க. அதுக்கு 4000 பில்லு. நைட்டெல்லாம் வேற தூக்கம் இல்லை, கண்ணு வேற எரியுது. காட்டு விலங்குகள் நடமாடும். ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வருது. அதெல்லாம் நைட் டைமில் வந்தால் தான் வண்டி மறிப்பாங்க, பகலில் ஒன்றும் அந்தளவுக்கு கண்டுக்க மாட்டாங்க.
பழைய ஆற்று பாலம், அதாவது கட்டுக்கல்லிலே கட்டுறது. கட்டுக்கல் பெரிய பெரிய கல்லில் வச்சே கட்டி இவ்வளோ நாள் எத்தனை வருஷமாக ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஆனால் அதுலேயும் பைக்கிலலாம் போகிறாங்க. தூரத்தில் ஒரு டேமு தெரியுது மக்களே, பெரிய டேமு போல். லைட்டாக தூறல் போடுது. சின்ன மழை வருகிறது. நிறையா இல்லை, சும்மா கொஞ்சமாக. ஹைதராபாத் இன்னும் 198 கிலோமீட்டர். லைட்டாக தூறல் போட்டுச்சு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி. இப்போ வெயில் பொழந்து கட்டுது. பா ஹெச்பி பங்க் வந்துட்ட மக்களே, Tamil Nadu ஹோட்டல் ஹெச்பி பங்குக்கு. இதற்கு மேல் என்னால் முடியாது, அவ்வளோ டயர்டு ஒரு பக்கம், கண்ணெல்லாம் எரியுது.
உள்ளே போயிட்டு ரெஸ்ட்டை போட வேண்டியதுதான். ஒரு மனுஷன் எவ்வளோதான் மக்களை வண்டி ஓட்டுவான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நேற்று 10 மணிக்கு, சாரி ஒரு 12 மணிக்கு எடுத்து இன்னொரு 1 hour வந்தால் 12 மணி நேரம் ஆயிடுச்சு. இதுக்கு இடையில ஒரு 2 மணி நேரம் நிப்பாட்டினா அவ்வளோதான்.
எல்லாம் நம்ம இது ஓப்பன் பாடி வண்டி, எல்லா வண்டியும் நம்ம Tamil Nadu வண்டி எது வந்தாலும் இங்கே நிற்கும். இதுதான் அந்த ஹோட்டல் இடம். நம்ம பங்குக்கு அந்த பக்கம் போய்விடுவோம்.
வா, பங்கில் கொண்டு வந்து நிப்பாட்ட மக்களே. இங்கே கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.